இந்தியாவினுடைய ஆட்சி பொறுப்பை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றியது. அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பதினோரு ஆண்டுகள் அவர் ஆட்சி நடத்திய விதத்தை பார்க்கிற பொழுது முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களுக்கு எதிரான ஆட்சியை தான் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது உங்களுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம். சாதாரண விவசாயிகளுடைய நலனுக்கு எதிராக விவசாய தொழிலாளிகள் நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமான சதி திட்டத்தோடு வஞ்சனையோடு அவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். மோடி ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்னால், அவர் பிரதமர் ஆவதற்கு முன்னால், பாஜக ஆட்சியிலே அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு முன்னால் நாம் பயன்படுத்தக்கூடிய சமையல் கேஸ் சிலிண்டருடைய விலை நானூத்தி ஐம்பது ரூபாய். மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே எல்லாரும் பேங்க்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணுங்க, எல்லாருடைய கணக்கிலேயும் நாங்கள் சமையல் கேஸுக்கான மானியத்தை போடுவோம் என்று சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றி இன்றைக்கு ஒரு சிலிண்டருடைய விலை தொள்ளாயிரம் ரூபாயாக மாறி இருக்கிறது. ஆனா மானியம் வந்ததான்னா கிடையாது. சில பேருக்கு மானியம் வருது. பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணவங்களுக்கு எவ்வளவு? ஒரு சிலிண்டர் வாங்கினால் அவங்க சொல்லக்கூடிய கணக்கின் அடிப்படையில் வாங்கினால் இருபத்தி ஆறு ரூபாய் கொடுக்குறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சிலிண்டரை வாங்கி அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து நாம வாங்கின சிலிண்டருக்கு இருபத்தி ஆறு ரூபாய் அரசாங்கத்தினுடைய காசை கணக்கிலே போட்டுவிட்டு ஏறக்குறைய ஒவ்வொரு சிலிண்டருக்கும் நானூற்றி ஐம்பது ஐநூறு ரூபாய்க்கு மேல அரசாங்கம் வரி என்கிற முறையிலே ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய சமையல் சிலிண்டருடைய விலையிலே வரியை போட்டு வசூலித்து யாருக்கு செலவு பண்றாங்கன்னா பெரும் பெரும் கோடீஸ்வரர்களுக்கு செலவு பண்ணுகிறார்கள். நம்ம நாட்டில் நாமெல்லாம் லோன் வாங்கணும்னாக்கா அவதியோ போதியோ அலையணும். ஆனால் கோடீஸ்வரராக இருக்கக்கூடியவர்கள் கடன் வாங்குவதற்கு ஆயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, இப்படி பல கோடிக்கணக்கான ரூபாய் கடன் வாங்குவதற்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை. கடனை பெற்றுக்கொண்டு கட்டாமலேயே ஓடிவிடுகிறார்கள். இந்த ஓடுனவங்க பூரா யாருன்னா நரேந்திர மோடியினுடைய ஏவல் செய்து அரசாங்கத்திற்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்கு நரேந்திர மோடி தயாராக இல்லை. அதே நேரத்தில் சாதாரண மக்கள் பேங்க்ல கணக்கு துவங்கி குறைந்தபட்ச கணக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வைக்கலன்னு சொன்னா அவர்களுடைய கணக்கில் இருந்து வருஷத்துக்கு முன்னூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் அபராத தொகையாக பிடிக்கிறான்.
இப்படி பிடிக்கிற தொகை பூரா யாருக்கு செலவு பண்றாங்க? பெரும் பெரும் முதலாளிகளுக்கு, பெரும் பெரும் கோடீஸ்வரர்களுக்கு, நரேந்திர மோடிக்கு, பிரதமருக்கு நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு. எனவே பதினோரு ஆண்டு கால ஆட்சியிலிருந்து நரேந்திர மோடியை நாம் புரிந்து கொள்வது, அவர் முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறாரு. உதாரணத்துக்கு விவசாயிகளுக்கு சாதகமான சட்டங்களை எல்லாம் இன்றைக்கு அவர் அழித்து விட்டார். வேளாண் திருத்த சட்டம் என்கிற பெயரிலே விவசாயிகளுக்கு கொஞ்ச நெஞ்சம் நலன் கொடுத்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களையும் சட்டங்களையும் அவர் இல்லாமல் செய்து விட்டார். கரும்புக்கோ நெல்லுக்கோ மணிலாவிற்கோ சோளத்திற்கோ விவசாயி விளை வைக்கக்கூடிய பொருளுக்கு கட்டுப்படியான விலை கிடைப்பதற்கு எந்த உத்தரவாதமான சட்டத்தையும் மோடி